மணிப்பூர் கொடூரம் தொடர்பாக திமுக மகளிர் அணி சார்பில் நாளை மறுதினம் சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே மாலை 4 மணி அளவில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி MP தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் இருந்து 3394 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மணிப்பூர்ல நடந்த வன்முறைக்கு போராட்டம் அறிவிச்சிருக்கும் கனிமொழி அவர்களே, நம்ம தமிழ்நாட்டுல தினமும் பெண்களுக்கு எதிராக நூற்றுக்கணக்கான வன்முறை வெறியாட்டங்கள் நடந்துட்டு இருக்கு.
பேர் கொண்ட கும்பலால் அரிவாளால் வெட்டப்பட்ட
இரும்பு கம்பியால் அடித்து கொலை செய்துள்ளார் ஆட்டோ ஓட்டுநர்.
தங்கமணி இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்.
விருதுநகர் மாவட்டத்தில் இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் ஹரிஹரன் 22வது வார்டு இளைஞரணி உறுப்பினராகவும், ஜுனைத் அகமது விருதுநகரின் 10வது வார்டு திமுக இளைஞரணி அமைப்பாளராகவும் உள்ளார்.
அரியலூர் அருகே பெண்ணின் உடலை வெளியே எடுத்து கொடூரமான முறையில் கொலை.
பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறினார்.
விருதாசலத்தில் 6 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் திமுக கவுன்சிலருமான பக்கிரிசாமியை கைது செய்தனர்.
சென்னையில் கூட்டு பலாத்காரம் செய்த
திமுக கவுன்சிலர் இயேசு ரட்சகர் தமது அடியாட்களுடன் சென்று வின்சென்ட் மனைவி, 2 மகள்கள் மற்றும் தம்பி மனைவி ஆகியோரை அடித்து ஆடைகளை கிழித்து மனபங்கம் படுத்தி பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றதாக கூறப்படுகிறது.
உடலில் மிளகாய் பொடியை தூவி 2 பெண்களை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக
சிறுமியை கூட்டு பாலியல் பலாத்காரம்.
நள்ளிரவில் ஆண் நண்பருடன் ஆட்டோவில் பயணித்த பெண்ணை கடத்தி கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்து செல்போன், பணம் மற்றும் நகையை பறித்து சென்ற சம்பவம் வேலூரில் அரங்கேறியுள்ளது.
இதுக்கு எதிரான போராட்டத்தை நீங்க எப்போ அறிவிப்பீங்க?